வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mistica channel. To Mistica channel guys. என்னோட மாடி தோட்டத்தில் பாருங்கள், இட்லி பூ செடி நிற்கிது பாருங்கள், எப்படி இருக்குது. Mistica channel guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடிகள் எல்லாம் பார்க்க வந்தாச்சு. பூக்கள் எல்லாம் சூப்பராகவே பூத்துருக்கு. நாம் தான் வந்து அவிகளை ரசிக்கணும், அவிய நம்மளை தேடி வர மாட்டாங்க. நம்ம செடிகள் இப்படி தான் பாருங்கள். ரோஜா அழகாக ஒரு மொட்டு விட்டுருக்கு, புது தளிர்கள் வருது. மொட்டுக்களை பார்க்கும்போதே எப்பண்டா மலரும் அது பார்க்கலாமேங்கிற ஒரு ஆனந்த சந்தோஷம். இந்த பூக்களை கொஞ்சம் அப்படியே நம்ம பறிச்சுட்டு போவோம். எப்போவுமே நம்ம தோட்டத்தில் இது இப்படி நிற்கிறது தான். அடுத்தடுத்த மொட்டுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பவும் நான் பறிக்கிறது இல்லை. இது இது நம்ம அப்படியே பறிக்காம விட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன பக்கத்தில் நிற்கிற ஒரு வேப்ப மரம் நிற்கி, அதில் வேப்ப மரத்தில் இருக்கிற குருவிகள்லாம் வந்து தேன் குடிக்க வரும். அதனால் நம்ம அப்படியே நான் அதிகமாக விட்டுருவேன், பறிக்க மாட்டேன். நம்ம ஏன் அதுக்கு இயற்கையாக கிடைக்க தேனை நாம் பறித்து அழகாக ரசிக்கிறோம். அந்த குருவிகளுக்கு அந்த தேன் கிடைக்கட்டுமேன்னு விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்ககிட்ட காட்டுறதுக்காக வேண்டி தான் பறிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம பென்சில் பிளான்ட் எப்படி பெருசாக வளர்ந்துருக்குன்னு நான் இது காட்டியிருப்பேன் ஏற்கனவே பல வீடியோக்களில் உங்கள்கிட்ட. இது ஒரு பென்சில் பிளான்ட் வாங்கி வச்சா போதும், நமக்கு எப்போவுமே பூக்கள் இப்படி தந்துக்கிட்டே இருக்கும். விரும்பி வாங்கி வச்ச செடிகளில் ஒன்று. நம்ம பிச்சி மரத்தில் கொஞ்சம் பிச்சி பூக்கள் நிற்கு, அப்படியே பிச்சி பூவையும் பறிச்சிடலாம். நான் பிச்சி பூ பறிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். நான் அதை என்ன பண்ணுவேன்னா ஒரு பாக்ஸில் இப்படி போட்டு வச்சுருவேன். நம்ம பிச்சி பூவும் பறிச்சாச்சு. இது நம்ம பட்ரோஸ் பாருங்க, இது ஒரு வகை பட்ரோஸ். இது ஒரு எல்லோ கலர். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம அதையுமே பறித்து கொண்டு பேருக்கு ரெண்டு பூ நமக்கு வேணும். பாருங்க, அதில் மிளகா ரெண்டு நிற்கிது. மிளகாவும் பழுத்திருக்கு, அதனால் அந்த மிளகாயும் பறிச்சிறேன். இதுலேயும் ரெண்டு மிளகா நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். பழுத்து கிடக்க ப மிளகாய் பார்த்து பறிக்கிறேன். கொஞ்சம் விளைஞ்சதை மட்டும். ம் சரி, இதுலேயுமே பட் ரோஸ் நிற்கிது. ஆ, ரோஜா செடியில் இருக்கிற ரோஜாக்களை பாருங்கள். இந்த தடவை கொஞ்சம் ரோஜா நிறையவே பூத்திருந்தது. சரி, நம்ம தேவைக்கு கொஞ்சம் பறிப்போம். இது ரெண்டு மூணு நாள் ஆன விரிஞ்சதை பார்த்து தான் நான் பறிக்கிறேன். பூக்கள் மரத்திலே கிடந்தால் தான் அழகு. நம்ம பறிச்சிட்டோன்னா அதுக்கு அழகு போயிடும். வேறு வழி இல்லை, அது காஞ்சி போயிட்டுருக்கு. அதனால் நம்ம கட்டாயம் பறித்து தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சு இந்த செடியிலே பாருங்கள், இன்னும் நிறைய பூக்கள் கிடக்கு. பறிக்கன்னா பறிக்கலாம். நான் பாருங்கள், ஒரு கொத்து பத்து மொட்டு இருக்குது அதில். இது நித்திய கல்யாணி வெள்ளை கலர் பூ. இது சர்க்கரை பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், சுகர் பேஷண்ட் கொடுக்கலாம், புற்றுநோய் வராமல் தடுக்குமா. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, அடுக்கி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நந்தி அவட்டை அவட்டையிலையும் அதே இதுதான். இங்கே பாருங்க, இதுலேயுமே அதுதான். டீ போட்டு குடிக்கலாம் நீங்கள். என்ன கட்டிகள் இருந்தாலும் கரையுமா. அத்தனை மருத்துவ குணம் இருக்குது. இந்த மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கும், மலச்சிக்கலை போக்கும், சிறுநீரக பிரச்சனையை குணப்படுத்தும். மருத்துவ குணங்கள் நிறைய. இந்த பட் ரோஸ் பாருங்கள், அழகாக இருக்கலாம். பார்த்தா பறிக்கணும் போலே தோணலை. பூக்கள் வந்து அந்த இது அந்தந்த செடியில் நிற்கும் போது தான் அதுக்கு அழகு கைஸ். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி தான் பறிக்கிறது. நம்ம பறி இப்படி எடுத்து எடுத்து விட்டோன்னா தான் அடுத்த கிளைகள் அதில் வரும், அடுத்த பூக்களும் வரும், புது புது மொட்டுக்களும் வைக்கும். அதனால் பறிக்கிறது தப்பு கிடையாது. நம்ம ஆசையாட்டு அதில் செடியில் நிற்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருப்போம். விட்டால் தான் அதிலேயே கூட நிறைய மொட்டுக்கள் இருக்கும். அந்த மொட்டுக்கள் சீக்கிரமாட்டு உடச்சி எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மாடி தோட்டத்தில் எனக்கு கிடைத்த அறுவடைகள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எங்கள் ஏரியாவில் மறுபடியும் ரோடு போடுறதுக்காக வேண்டி வந்து கிளச்சிட்டு நிற்காங்க பார்த்தீங்களா? ஃப்ரண்டில் ரோடு போட போகிறாங்க. ஒரு வழியாக அவ்வளோ பூவும் பறிச்சிட்டு வந்தாச்சு கைஸ்.